பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் நவம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த நவம்பர் மாதம் அப்படின்னாலே உங்களுக்கு மொத்தம் ஒரு முப்பது நாட்கள் உள்ளடக்கியது. கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பௌர்ணமி திதி, பத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அமாவாசை திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு வணக்கம். கடகராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி. சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு. அவர் ரெண்டே கால் நாள் ஒரு ராசியிலிருந்து ஒரு மாதம் பூரா பன்னெண்டு ராசியை சுற்றி வருகிறார். மாத கிரகங்கள், வருட கிரகங்கள், இதை வச்சு தான் பொதுவான பலனை நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. இந்த கடகராசி அன்பர்களுக்கு எப்போ குரு கடகத்துக்கு வந்தாரோ உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பித்தாச்சு. கவுண்ட் டவுன் ஸ்டார்டிங், உங்களுக்கு சூப்பரான டைம் ஒர்க் அவுட் ஆக போகுது. நினச்சதை சாதிக்க போகிறீங்க. பாக்கியமான ஒரு சூழல். என்னங்க இதெல்லாம் எப்போங்க நமக்கு நடக்கும் நடக்குமா அப்படின்னு நினச்ச விஷயங்கள்லாம் சூப்பராக நடந்தேறும். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஏன்னா பாக்கியவான், பாக்கிய அதாவது ஒன்பது கூடியவன் குரு, அவன் ராசியில் வந்து உச்ச நிலை பெறுகிறார் என்று சொன்னால் ரொம்ப அற்புதமான நேரம். குருவருளும் திருவருளும் நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு மாதம். புனர்பூசம் நாலு, பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கிய இந்த அன்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் பல நல்ல பலன்களை நீங்கள் பெறப்போகிறீர்கள். கிரகங்கள் வாரி வழங்கப் போகிறது. சந்தோஷத்தில் மிதக்கப் போகிறீர்கள். பொருளாதாரம் சூப்பராக இருக்க போகுது அப்படின்னு சொல்லணும். ஏன்னா தனக்காரகன் உச்சமடைகிறார், ஒன்பதுக்குடைய பாக்கியாதிபதி உச்சமடைகிறார். ஆதலால் உங்களுக்கு வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் நீங்கள் நினச்சி பார்க்காத விஷயங்கள்லாம் கூட சக்ஸஸாக நடந்தேறும் அப்படின்னு சொல்லலாம். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பினாலும் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. இரண்டில் கேது இருப்பது உணவு உண்பதை தவிர மற்ற விஷயங்களுக்கு பேசுறது பார்த்து வாயை திறக்கிறது பார்த்து தான் வாயை திறக்கணும்.
கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு வரும், ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை வரும். குடும்ப உறுப்பினர்கள், வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள் எல்லாம் அவங்க பங்குக்கு நிற்பாங்க, சண்டை போடுவாங்க. முதல்ல கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. நண்பர் கேட்குறார், திருமண பொண்ணு திருமணத்தை வச்சுக்கிட்டார் கேட்குறார், கொடுத்துருவீங்க, திருமணம் ஆகிடும். ஆனால் திரும்பி வராது காசு பணம். நல்லதுக்கு தான் கொடுக்க போகிறீங்க, கொடுக்கலாம், தப்பில்லை. இருந்தாலும் திரும்பி வராது. அவர் நல்லவராக இருந்தாலும் அவர் கொடுக்க முடியாத சூழல் உங்களுக்கு உங்கள் ஜாதக அமைப்பு அவருக்கு ஏற்படுத்தி கொடுத்துரும். மூணாம் இடத்தை குரு சனி பார்க்கிறார். மூணு கூடியவன் புதன் உச்ச நிலை வருகிறார். இப்போ பத்திரிகையாளர்கள், எழுத்தாளர்கள், கிரியேட்டிவிட்டி, நாவலாசிரியர்கள், எழுத்தா ஜோதிடர்கள், கவிஞர்கள், வழக்கறிஞர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு புதனுடைய ஆதிக்கம். டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், பதிப்பகத்தார், புத்தகம் வெளியீட்டாளர்கள், இவங்களுக்கெல்லாம் ரொம்ப கொண்டாட்டமான ஒரு மாதம். அவங்க முயற்சி பெரிய லெவலில் கொண்டு போய் அதை பெரிய லெவலில் ரீச் ஆகும். வாசகர்கள் உங்களுடைய வரவே ப படைப்புகளை வரவேற்பார்கள், உங்களுடைய நூல்களை புத்தகங்களை வரவேற்பார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. ஆனால் ஸ்லோவாக தான் வைக்கிற மாதிரி தெரியும். ஆனால் பெரிய லெவலில் சரித்திரம் படைக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். இந்த புக் ஸ்டால் வச்சு நடத்துகிறவங்க, புத்தக வெளியீட்டாளர்கள், இவங்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ஆடிட்டர், வழக்கறிஞர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு திருப்புமுனை ஏற்படுத்த போகிறது. சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடைய போகிறது அப்படின்னு சொல்லலாம். எடுத்த காரியம் கை கொடுங்க. கண்டிப்பாக லேட்டானாலும் லேட்டஸ்ட்டாக வந்த மாதிரி பெட்டர் லேட் தேன் நெவர்ன்ற மாதிரி சூப்பராக சைன் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். நாலாம் இடத்தில் சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்துக்கு வரார். அது மட்டுமல்ல, சுக்கிரனே அங்கே தான் இருக்கார் கடைசி இருபத்தி மூணு நாள். சூப்பர். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் முதல் ஏழு நாள் பரிவர்த்தனை இருக்குது. அதுக்கப்புறம் புதன் அங்கே தான் இருக்கார், சுக்கிரனும் அங்கே தான் இருக்கார். இப்போ பார்க்கும் பொழுது இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு ஆல்டேஷன் பண்ண, வீடு பெயிண்ட் பண்ண, வீடை அலங்காரம் பண்ண, ஏதோ பிள்ளைங்களுக்கு ஏதாவது வீட்டில் ஏதாவது நல்லது விசேஷம் நடக்கும், அதுக்கெல்லாம் அதில் அடித்தளம் போடுவீங்க. சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுவீங்க. ஒரு சிலர் வீடே வந்து புதுசாக வாங்குவீங்க. அப்படி ஒரு நிலை ஏற்படும். ஒரு சிலர் பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்குறதுக்கான ஒரு அம்சமும் இருக்குது அப்படின்னு சொல்லணும். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சூரியன் நீச்ச பங்கம் பெறுகிறார். கடைசி, அதாவது முதல் வாரம் தான் நீச்சமாக இருக்கார், கடைசி மூணு வாரமும் நீச்ச பங்கம் பெறுகிறார். அப்போ பொருளாதாரத்தில் ஒரு பெரிய சுபிட்சம், ஒரு தன்னிறைவு, உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக உண்டு. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம் நிச்சயமாக உண்டு. அஞ்சாம் இடத்ததிபதி அஞ்சில் ஆட்சி பீடம் ஏறி குரு பார்வையில் இருப்பது என்பது குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. அதனால் உங்களை அவர் பத்துக்கும் ஆதிபத்தியம் உடையவர். அதனால் காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், ரசாயனத்துறை, விவசாயம் சார்ந்த பிரிவில் பணியாற்றுபவர்கள், பிரைவேட் டெட்டி டிடெக்டிவ் பண்ணக்கூடியவர்கள், ஏஜென்சி வச்சு நடத்துகிறவங்க, இல்லை அப்படின்னா ப்ரைவேட் செக்யூரிட்டி, இவங்களுக்கெல்லாம் கூட ரொம்ப அற்புதமான காலம். நல்ல சம்பாத்தியம் இருக்கும், சந்தோஷம் இருக்க போகிறது அப்படின்னு சொல்லணும். சூரியன் பொறுத்தவரையிலையும் முதல் பதினஞ்சு நாள் நாளில் இருக்கார், அடுத்த பதினஞ்சு நாள் விருச்சிகத்தில் இருக்கார். குறை ஒன்றும் இல்லை. இப்போ ஏழாம் இடத்தை குரு பார்க்குறார். இந்த கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இது நாள் வரைக்கும் கணவன் மனைவியே ஒருத்தருக்கு ஒருத்தர் சிரிச்சிக்க மாட்டாங்க, பேசிக்க மாட்டாங்களா அப்படின்னு குடும்ப உறுப்பினர்கள் ஏக்கப்பட்டிருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசி ஈகோவை விட்டு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக உண்டு. நண்பர்கள் உறவாடுவார்கள், தேடி வந்து ஓடி ஒளிந்த உறவினர்கள் வந்து மீண்டும் உங்களை உங்ககிட்ட ரொம்ப இதுவாக பேசுவாங்க, வீட்டுக்கு வர துவங்குவார்கள் விருந்தாளிகள் அப்படின்னு சொல்லணும். ஆனால் ராகு எட்டில் இருக்காருங்க, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அறிமுகம் இல்லாத இடம், நபர், அது வேற்றுமொழி பேசக்கூடியவர்களால் ஒரு சில பிரச்சனைகள் கூட வரலாம். இல்லை உங்களுக்கு கொஞ்சம் புரிதல் இருக்காது, அவர் பேசுறது உங்களுக்கு புரியாது, நீங்கள் பேசுறது அவருக்கு புரியாது. அதனால் சில கருத்து வேறுபாடு வரும், அசிங்கம் அவமானம் வரும். ஒரு சிலர் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு இப்போ உங்களுக்காக கூட நீங்கள் போவீங்க, இல்லை அடுத்தவங்களுக்காகவாவது நீங்கள் போய் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை வரும். மற்றபடி ஒன்பதில் சனி இருந்தாலும் குரு பார்வையில் இருப்பது சிறப்பு. ஒன்பதுக்குடைய குரு ராசியில் உச்சநிலையில் இருப்பது இன்னும் சிறப்பு. தந்தையால் அனுகூலங்கள், அசையா சொத்துக்களால் ஆதாயம், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லணும். மற்றபடி உங்களுக்கு பதினோராம் இடத்தை சனி பார்ப்பது, மூத்த சகோதரம் இருந்தால் அவருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். இந்த கடகராசி அன்பர்களுக்கு அஞ்சு நாள் சந்திராஷ்டமம் வருதுங்க. நவம்பர் ஒன்று ரெண்டு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இருபத்தொம்போது மாத கடைசி. இந்த அஞ்சு நாள் சந்திராஷ்டமம் இருக்கிறதால ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. சந்திராஷ்டமனால சொந்த வண்டி வாகனங்களை பயன்படுத்தாதீங்க. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையாரை வழிபாடு செய்து செய்து கொள்ளுங்கள். கேதுவுக்கு பிரீத்தி பண்ணிக்கோங்க, ராகுவுக்கு பிரீத்தி பண்ணிங்க. ஓம் அமிர்த ராகுவே போற்றின்னு ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லுங்கள். ஓம் அமிர்த கேதுவே போற்றின்னு ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லுங்கள். மற்றபடி தலைக்கு வந்து தலைப்பாயோட போகும். நன்றி, வாழ்க வளமுடன்.